ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமானுக்கு வில்வ இலை வச்சு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. மூணு இலை இருக்கிற வில்வம் வந்து சிவபெருமான் கையில் இருக்கிற திரிசூலத்துக்கு சமமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான வில்வ இலை பற்றி நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வில்வ மரத்தை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. லட்சுமி கடாட்சத்தை தரும். மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமி வில்வ மரத்தில் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான வில்வ மரம் சிவனுக்கும் உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது. இந்த மரத்தில் இந்த காய் இங்கே பாருங்கள், இந்த காய் இருக்குது பாருங்கள். இதை எடுத்து அது கொஞ்சம் பழம் மாதிரி இருக்கிறப்ப அதுவே கீழே விழுந்துடும். அதை எடுத்து கட் பண்ணி அதில் நடுவில் இருக்கிற அந்த விதை, அந்த சதை, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இந்த வில்வ மரத்தை நாம் அதை அதில் விளக்கும் போடலாம். அதில் நல்லா காய வச்சு அதை வந்து விபூதி போட்டு வச்சு அந்த அதிலிருந்து எடுத்து அந்த விபூதியை பூசிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம், சிவகடாட்சத்தை தரும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த விதை அந்த சதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஓரளவு நல்லா காய வச்சுட்டு அப்புறமா விபூதி போட்டு யூஸ் பண்ணலாம். அந்த சதை வந்து நாராக இருக்கும், அது நல்ல நார்ச்சத்து நிறைஞ்சது. அதை சாப்பிடவும் செய்யலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப அதை ஜூஸ் மாதிரி அதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப அதுவும் நல்ல ஆரோக்கியத்தை தரும். இங்கே பாருங்கள், அது கொஞ்சம் அந்த தோல் வந்து ஹார்டாக தான் இருக்கும். பொறுமையாக கட் பண்ணுறப்ப தான் அது ஷேஃபாக வரும். அந்த மாதிரி எடுத்து அது உள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துட்டு காய வச்சுட்டு அதை வந்து பயன்படுத்திட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் தீபமும் ஏற்றலாம். பிரதோஷத்து அன்னைக்கு சிவனுக்கு உரிய சிவராத்திரி, பிரதோஷம் அந்த மாதிரி நாளில் இந்த வில்வக்காய் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷமானது, சிவனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த தீபம் வந்து வில் வில்வ மரத்து அடியிலையும் ஏற்றலாம். அன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய அந்த சுப நாளில் வந்து வில்வ வில்வ மரத்துக்கு அடியில் இந்த தீபம் ஏற்றிட்டு வர்றப்ப அதுவும் மகாலட்சுமி அம்சத்தை தரும், ரொம்ப நல்லா இருக்கும், பாவம்லாம் விலகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வில்வ மரத்து அடியில் இந்த மாதிரியும் தீபம் ஏற்றி வச்சு வணங்கிட்டு வர்றப்ப சிவபெருமான் கருணையில் நமக்கு எல்லாம் நல்லதும் நடக்கும். தோஷங்கள் இருந்தால் பாவங்கள் இருந்தால் விலகும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. வில்வ மரத்தோட காற்றை சுவாசிக்கிறது கூட நல்ல ஆரோக்கியத்தை தரும். சளி அந்த மாதிரி தொல்லை இருக்கிறவங்க, சுவாச கோளாறு உள்ளவங்க வில்வ மரத்தை அடியில் அந்த உட்காந்து அந்த காற்றை சுவாசிக்கிறப்ப அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நிழல் படுறது கூட நம்ம உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம் தரக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிவனுக்கு உரிய இந்த வில்வ மரத்தில் நாம் பூஜையும் செஞ்சு வழிபட்டுட்டு வரலாம். அங்கே பாருங்கள், அவங்க வேண்டிக்கிட்டு பச்சை கலர் துணியெல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த வேண்டுதல் அந்த மாதிரியும் செஞ்சுட்டு வரலாம். இந்த காயில் இருக்கிற அந்த பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வர்றப்ப நல் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால அதை நல்லா வடிகட்டிட்டு அதை குடிக்கிறப்ப ரொம்ப நல்லது. விபூதி போட்டு வச்சு பூசிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. வில்வக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுவே ஓரளவு ஆன உடனே கீழே விழுந்துரும். மகாலட்சுமி வில்வ மரத்தில் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சு நிறைஞ்ச மரம் வில்வ மரம். அதனால் அதை பூஜிச்சுட்டு வர்றப்ப சிவபெருமான் அருளோட மகாலட்சுமி அருளும் கிடச்சி நல்ல ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்ஜென்ம பாவமெல்லாம் விலகிறதுக்காக சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். இந்த இந்த என்ன பூ வச்சு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சாலுமே வில்வம் இலை ஒரு இலையாவது வச்சு அர்ச்சனை செய்கிறது தான் ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிக மருத்துவ குணம் கொண்டது இந்த வில்வ மரம். அதனால் இந்த வில்வ மரத்தை அடிக்கடி சிவன் கோயிலில் ஸ்தல விருட்சமாக சில சிவன் கோயிலில் வில்வ மரம் இருக்கும். இந்த வில்வ மரத்தை நாம் பூஜிச்சுட்டு வர்றப்ப நல்ல ஆரோக்கியத்தோட மகாலட்சுமி அம்சமும் கிடச்சி நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. வீட்டில் வளர்க்குறது வந்து வில்வ மரத்தை வீட்டில் வளர்க்குறது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனை கொடுக்கும். பல புண்ணிய நதிகளில் நீராடின பலனை கொடுக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நூற்றி எட்டு சிவாலயங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த பலனை இந்த மரத்தை வீட்டில் வளர்க்குறப்ப நமக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு தெய்வ கடாட்சம் உள்ள மரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவசியம் இதை வீட்லேயும் வளர்த்து பூஜிச்சுட்டு வர்றப்ப ரொம்ப நல்லது நடக்கும், கோடி புண்ணியம் தரும் அப்படின்னு சொல்லி பெரும் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. சிவபெருமானுக்குரிய இந்த மரத்தை வீட்லேயும் வளர்த்து தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு வர்றப்ப நல்ல ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட நிறைவான வாழ்க்கை வாழலாம்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. சிவன் கோயிலில் அவசியம் சிவபெருமானுக்குரிய அந்த வில்வ மரத்தை வலம் வந்து நாம் தரி.